Vasanth TV ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்முடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில் இன்ட்ரெஸ்டிங்கான பல ஃபேக்ட்ஸை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது பொதுவாக ஒரு டாகை வளர்த்தக்கூடிய எல்லாருக்குமே தெரியும் அது மேலே எவ்வளோ பாசம் வச்சிருப்போம் அப்படின்னு சொல்லி. பட் இருந்தாலும் 10லேருந்து ஒரு 15 வருஷம் 16 வருஷம் தான் ஒரு டாக் உயிர் வாழும் அப்படின்னு நினைக்கும் போதே ரொம்ப வேதனையாக இருக்கும். அப்படிப்பட்ட வரிசையில் ஒரு டாக், அதாவது ஆஸ்திரேலியன் கெட்டில் டாக் பார்த்தீங்கன்னா Bluey அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த டாக் மட்டும் 29 வருஷம் பல மாதங்கள் வாழ்ந்திருக்கு. அதை கேட்கும் போதே செம ஜாலியாக இருக்குது. பட் இருந்தாலும் ரொம்ப அதிக அளவில் வாழ்ந்த நாய் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த உலக அளவில் இந்த டாக் தான் அப்படின்னு சொல்றாங்க ரிஜிஸ்டர்டா. டாக்ஸ் எந்த அளவுக்கு எல்லாருக்குமே பிடிக்குமோ அதே மாதிரி பூனையை பிடிச்சவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட வரிசையில் இந்த பூனையும் பார்த்தீங்கன்னா நிறைய நாள் வாழ்ந்திருக்கு. கிரீமி பஃப் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பூனை மட்டும் கிட்டத்தட்ட 38 வயசு அண்ட் 3 நாட்கள் வாழ்ந்திருக்காம். ஸோ அதனால உலக அளவில் ரொம்ப அதிக நாட்கள் வாழ்ந்த பூனை அப்படின்ற வரிசையில் இந்த கிரீம் பஃப் தான் முதலிடம். சன் ரைஸ் ஆகும் போதெல்லாம் சவுண்ட் வரும், என்னைக்காச்சும் கேட்டிருக்கீங்களா? எஸ், சன் ஒவ்வொரு தடவை உதிக்கும் போதும் சவுண்ட் வரும்னு சொல்றாங்க. ஆனால் அதை நம்மளால கேட்கவே முடியாது. Because of the pressure sun மேலே ஏறும் போது சவுண்ட் வருது அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் அன்பார்ச்சுனேட்லி நம்மளால கேட்க முடியாது. ஏன்னா பல மைல்ஸ் தாண்டி இருக்கக்கூடிய அந்த சன், அந்த எர்த்துக்கும் சன்னுக்கும் பெரிய டிஸ்டன்ஸ் இருக்கும். ஸோ அதன் காரணமாக அதோடைய ரைசிங் சவுண்டை நம்மளால கேட்க முடியாது. பட் சன் எப்பப்பெல்லாம் ரைஸ் ஆகுதோ அப்பப்பெல்லாம் சவுண்ட் ஏற்படும் ப்ரெஷர் காரணமானு சொல்றாங்க. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாம் எங்கெங்க இருக்கு அப்படின்றத நம்ம டிட்டர்மைன் பண்றதே மேப்ஸை வச்சு தான். ஆனால் அந்த மேப்ஸ் எல்லாமே போலியானதும் நிறைய இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நிறைய தப்பான மேப்ஸ் தான் இப்போ வரைக்கும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். காரணம் என்னன்னா அந்த மேப்பை உருவாக்கும் போதே பல அசம்ஷனோட உருவாக்கியிருப்பாங்க. அண்ட் இன்னும் ஒரு சில பேர் அவங்க டிராவல் பண்ணி போன வழியிலிருந்து உருவாக்கியிருப்பாங்க. அவங்க எப்படி டிராவல் பண்ணாங்களோ அப்படியே எழுதியிருப்பாங்களான்னு கேட்டால் அதுவும் கிடையாது. அவங்க டிராவல் பண்ணதோ பல வருஷங்களுக்கு முன்னாடி. அப்போ இப்போ நிறைய இயற்கை சீற்றல் இவ்வளோ நடந்திருக்கும் இல்லையா, அப்போ அதே வழி இருக்கும்னு எப்படி நம்மளால நம்ப முடியும்? ஸோ அதனால இந்த மேப் எல்லாமே நிறைய போலியானதாகவும் இருக்கு. அண்ட் அவங்க அனுபவத்தில் எழுதின மேப் எல்லாமே எப்படி உண்மையாக முடியும்? வால் நட்சத்திரம், காமெட்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் பார்க்கும்போதே டக்குன்னு ஏதாவது வேண்டிக்கப்ப அது விஷிங் ஸ்டார் ஏதாவது கொடுக்கும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஆனால் அதை தயவு செஞ்சு பக்கத்தில் போய் மோந்து மட்டும் பார்த்துறாதீங்க. என்ன காரணம்னா அது மோந்து பார்க்க முடியாது. பட் இருந்தாலும் எப்படி இருக்குன்னு சொன்னோம் இல்லையா, சுட்ட முட்டை இருக்கும் இல்லையா, முட்டையை சுட்டு வச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். அதுலேயும் கெட்டு போன ஒரு முட்டையை சுட்டு வச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரியான ஒரு ஸ்மெல் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. பட் இருந்தாலும் பார்க்க அழகா இருக்குன்னா அதை போய் மோந்தா பார்க்க போறோம். சிரிச்சுக்கிட்டே இருந்தோம்னா சீக்கிரமா இறக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது என்ன புதுசா இருக்கு அப்படின்னு தானே கேக்குறீங்க. எஸ், நம்ம என்னன்னா நிறைய பேர் சிரிக்க சொல்லுவாங்க, பிரெயின்ல டோபமைன் ரிலீஸ் ஆகும், ஸ்ட்ரெஸ் கம்மியாகும். ஸோ இதன் காரணமா உங்களுக்கு அதிக நாள்ல வாழ்றதுக்கான வாய்ப்பு கிடைக்கும்னு சொல்லுவாங்க. பட் இருந்தாலும் ரொம்ப அதிகமாக கக்க கக்க கக்கன்னு சிரிச்சிட்டே இருப்பாங்க இல்லையா, வித்தியாச வித்தியாசமான டோன்லலாம். ஸோ அவங்களுக்குலாம் சடனாக ஹார்ட் அட்டாக் வந்து அவங்க இறந்ததுக்கான நிறைய எவிடன்ஸும் இருக்கு. ஸோ அதனால சிரிக்கும் போது ரொம்ப அதிகமாக குலுங்கி குலுங்கி சிரிக்கிறதெல்லாம் நிறுத்திக்கோங்க. சிரிக்கணும், அவ்வளோதான். உங்க மனசு சந்தோஷப்படுற அளவுக்கு சிரிச்சா போதும். மற்றவங்க அதை பார்த்து சந்தோஷப்படணுன்ற லெவலில் சிரிச்சிங்கன்னா ரிஸ்காகி போயிடும். எறும்புக்குன்னு லங்ஸே கிடையாது, அப்புறம் எப்படி அது சுவாசிக்குது?
எஸ், ஸ்பைரக்கல்ஸின் மூலியமாக தான் சுவாசிக்குது. அந்த எறும்புடைய உடம்பு முழுக்க கிட்டத்தட்ட 9 இல்லைன்னா 8 ஓட்டைகளுக்கு மேலே இருக்கும். ஸோ அதன் மூலியமா அந்த காற்றை உள்ளே எடுத்து வெளியே சுவாசிக்குதுன்னு சொல்றாங்க. இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில் இன்ட்ரெஸ்டிங்கான பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.